காஞ்சிபுரம் சும்மா குலுங்கிச்சா? அந்த சத்தம் தமிழ்நாட்டுக்கே கேட்டிருக்க முடியல. அப்பா வந்துட்டியா, சூப்பர். கூட்டத்துல உங்க அண்ணன் பேசுனதை கவனிச்சியா? ஏன்டா விஜய தொட்டோம்னு ஃபீல் பண்ணுவீங்க நீ டைரக்டா சவால் விட்டார்ல, அந்த கட்டத்துக்கு தான் மாசே. அதைத்தான் நானும் கேட்கணும்னு இருந்தேன். யாரு விஜய தொட்டா? போலீஸ் எதுவும் அரெஸ்ட் பண்ணாங்களா? இல்ல, அது வந்து சரியானவளு. அண்ணா ஆரம்பிச்ச கட்சிய கைப்பற்றணும்னு சொல்றாரே, முதல்ல உன்னை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீயும் உங்க அண்ணனும் சிஎம் ஆகணும்னு சொல்லி அண்ணா கட்சி ஆரம்பிக்கல. அப்புறம் கட்சி ஆரம்பிச்சப்ப தேர்தலில் நிப்போன்னு கூட அண்ணாவுக்கு தெரியாது. அதெல்லாம் பின்னாடி நடந்தது. அதெல்லாம் இல்ல, எங்க அண்ணன் பொய் சொல்ல மாட்டாரு. எப்படி வெள்ளையா இருக்கேன் பொய் சொல்ல மாட்டாங்க சொல்லிட்டா? நீங்க ஏதேதோ பேசி சுத்தி விடுறீங்க. சரி விடு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கணுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் வேணும். அவங்க வேட்பு மனுவை தேர்தல் ஆணையம் ஏத்துக்கணும். அதுக்கப்புறம் எலெக்ஷன்ல நிக்கணும். நிக்கிறவங்களுக்காக உங்க அண்ணன் பிரச்சாரம் பண்ணணும். அதுவும் மக்களை போய் நேரடியா சந்திக்கணும். ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு காலேஜை பிடிச்சி மக்களை வர வச்சு பிரச்சாரம் பண்ற ஐடியால தான் இருக்கீங்களா? அதெல்லாம் வர வேண்டிய நேரத்துல எங்க அண்ணன் கரெக்டா வருவாரு. எப்படி கரூர் ட்ரெண்டுக்கு பிறகு நாற்பத்தோரு நாள் இருந்தார, அப்படியா?
Emotional damage.